படைச்சவன் ரப்புக்கு என்ன தெரியுமா ஆசை? பாவம் செஞ்ச உடனே அல்லாஹ்வை பயந்து கையேந்தி கேட்கிறான் பாருங்க. இது ஆசை சகோதரர்களே. இதுக்குத்தான் ரமலான். வெறுமனே ரமலான்ல தௌபா கேட்டுட்டு அடுத்த ரமலான் இருபத்தி ஏழு வரைக்கும் மூட்டை மூட்டையா கட்டி வைக்கின்ற முஸ்லிம்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் ரமலான் உருவாக்கிய மனிதர்கள் அல்ல, நாங்கள் சுவனத்துக்குரிய இரையச்சம் உள்ள மனிதர்கள் அல்ல. அல் குர்ஆன் சொல்லுகின்ற சுவனவாசிகள் இரையச்சம் உள்ள மனிதர்களின் பண்பு, ரமதான் உருவாக்கிய மனிதர்களின் பண்பு, ஒரு பாவத்தை செஞ்சிட்டா, ஒரு தவறை செஞ்சிட்டா அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தணும் முதலாவது. இரண்டாவது, ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம். இந்த ஃபா இருக்கு பாருங்க, ஃபா அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவாங்க, உடனடியா அல்லாஹ்ட்ட மன்னிப்பு தேடுவாங்க. அல்லாஹ்ட அச்சம் உள்ளத்துல வரணும். அதோட யா அல்லாஹ் ஒரு படத்தை பார்த்துட்டேனே யா அல்லாஹ், ஒரு பொம்பளைய பார்த்துட்டேனே யா அல்லாஹ், ஒரு அசிங்கத்தை பார்த்துட்டேனே யா அல்லாஹ், ஒரு அநியாயத்தை செஞ்சிட்டேனே யா அல்லாஹ், இப்படி கேட்கிற பழக்கம் வரணுமாம். இது யார பழக்கமுங்க? ரமலான் உருவாக்கிய மனிதன்ட பழக்கம். பாவமே செய்ய மாட்டோம்ன்றதல்ல, முடிவெடுக்கணும், நான் பாவம் செய்ய மாட்டேன், என்னைய மீறி ஒரு பாவம் நடந்துட்டா உடனே அல்லாஹ்ட்ட மன்னிப்பு தேடுற பக்குவம் வரணும். அடுத்தது, வலம் யுசிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன். அல்லாஹ் சொல்கிறான், தெரிந்து கொண்டே தெரிந்து கொண்டே அந்த பாவத்தில் தொடர்ந்து இருக்க மாட்டார்கள். இப்ப நம்ம ரமலான்ல ஏன் தௌபா செஞ்சோம்? யா அல்லாஹ் படம் பார்க்கிறது ஹராம் யா அல்லாஹ், ஆனா அந்த பாவத்தை செஞ்சிட்டேன், என்னைய மன்னிச்சு கொண்டு கேட்டோம். அப்படித்தானே? பாவம்டா என்னாண்டு விளங்குது, அதை அல்லாஹ்ட்ட சொல்லி மன்னிப்பு கேட்டோம். யா அல்லாஹ் பல தடவை பொய் பேசிட்டேன் யா அல்லாஹ்டா, பொய் பாவம்னு விளங்குது, அல்லாஹ்ட்ட சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டோம். இப்படி ஒவ்வொரு பாவத்தையும் பாவம்னு விளங்கி அல்லாஹ்ட்ட சொல்லிட்டோம். இந்த பாவ மன்னிப்பு பெற்றுக்கொண்ட மனிதன் எப்படி தெரியுமா இருக்கணும்? எதை அவன் பாவம்னு முடிவெடுத்தானோ அதுல அவன் தொடர்ந்து பிடிவாதமா இருக்கக்கூடாது. ரமலான்ல அல்லாஹ்ட மன்னிப்பு எனக்கும் உங்களுக்கும் கிடைத்தது உண்மையா? எதையெல்லாம் பாவம் லிஸ்ட் போட்டு தௌபா கேட்டோமோ அது எல்லாத்திலும் ஒரு முடிவுக்கு வாங்க. இந்த பாவங்களை நான் வேண்டும் என்று இதற்கு பிறகு செய்ய மாட்டேன்னு உறுதி எடுங்க. செய்யற சந்தர்ப்பம் வந்தா அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கங்க. முடிவெடுக்கணும், செய்ய மாட்டேன். இது ரமதான் உருவாக்கிய மனிதனிடத்துல வர வேண்டியது. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, இப்படிப்பட்ட உண்மையான தௌபாவை பெற்றுக்கொண்ட மனிதர்களாக நானும் நீங்களும் மாறுவோமாக இருந்தால் இப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை தான் ரமதான் இருபத்தி ஒன்பது நாள் எங்களோட இருந்து கடுமையா முயற்சி பண்ணி போட்டு அது போற போக்குல போக போகுது. அன்பார்ந்தவர்களே, இதோட எங்கட வாழ்க்கை முடியும்டா? இந்த ரமதான நல்ல முறையில பயன்படுத்தி முடிச்சிட்டோண்டா ஆவிரும். வாழ்க்கை எப்ப முடியுமுங்க சொல்ல முடியுமா? ரமதான் போயிரும், நம்ம வாழ போறோம். அந்த ரமதான்ல பெற்ற தௌபாவுக்குரிய மனிதர்களாக, அல்லாஹ்வுடைய மன்னிப்புக்குரிய மனிதர்களாக நானும் நீங்களும் எங்க